ගරු ඉම්රාන් මහරූප් මන්ත්‍රීතුමා, ඔබතුමා එක් කතාව පටන් ගන්න විනාඩි හයක කාලයක් ලැබෙනවා.
நன்றி சபை தலைவர் அவர்களே. அஹ், குறிப்பாக இன்று குற்றவியல் நடவடிக்கை சம்பந்தமான சட்டம் மூல விவாதத்திலே அஹ், பலர் பல கருத்துக்களை பேசுகின்ற பொழுது இவ்வாறான கருத்துகள் பல அரசாங்கத்தினால் பல காலங்களிலே இந்த பார்லமன்றங்களிலே பேசப்பட்டிருக்கின்றது. பலர் அவர்கள், அதாவது பல அரசியல் கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்கு தேர்தல் காலங்களிலே பயன்படுத்துகின்ற ஒரு ஆயுதமாக அல்லது பயன்படுத்துகின்ற ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு விடயமாக இந்த ஊழல்களை ஒழிப்போம் அல்லது அஹ், தவறானவர்களை கைது செய்வோம் என்ற அடிப்படையிலே ஆட்சிக்கு வருகின்றார்கள். வந்தாலும் அவர்கள் பார்லமன்றத்திலே பேசுகின்றவர்களாகத்தான் இருக்கின்றார்களே ஒழிய அவற்றுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகின்றவர்களாக இருக்குகின்றார்களா என்பது இந்த இடத்திலே ஒரு கேள்வியாக காணப்படுகின்றது. ஆகையால் யார் அரசாங்கம் அமைத்தாலும் யார் அரசாங்கத்தில் இருந்தாலும் ஊழல்வாதிகளையும் பிழையாக நடத்துகின்றவர்களையும் தவறான முறையிலே செயற்படுகின்றவர்களுக்கான தண்டனைகளை வழங்க வேண்டிய பொறுப்பு எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அரசாங்கத்திடம் காணப்பட வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்திலே ஞாபகம் ஊட்டிக் கொள்வதோடு, அஹ், குறிப்பாக அஹ், நேரத்தை கருத்தில் கொண்டு சபை தலைவர் அவர்களே, எங்களுடைய மாவட்டத்திலே நடைபெற்றிருக்கின்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே ஞாபகம் ஊட்டலாம் என்று நினைக்கின்றேன். அஹ், நேற்றைய தினம் குச்சவெளி பிரதேசத்திலே ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக அது மீனவர்களுக்கான ஒரு பிரச்சனையாக காணப்பட்டு பின்னர் அது ஒரு துப்பாக்கிச் சூட்டின் மூலம் ஒரு இளைஞர் அஹ், காயமடைந்திருக்கின்றார். குறிப்பாக அஹ், குச்சவெளி ஜாயநகர் பிரதேசத்திலே அஹ், பல் அஹ், பள்ளிமுனை பிரதேசத்திலே காணப்படுகின்ற ஐயூப் கான் இனூஸ் என்று சொல்லப்படுகின்ற ஐனூஸ் என்று சொல்லப்படுகின்ற இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் அஹ், அந்த துப்பாக்கிச் சூட்டிலே காயமடைந்திருக்கின்றார். ஆகையால் இந்த சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது அஹ், உண்மையிலே ஒரு கவலையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் அந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலே பல நேரங்களிலே நாங்கள் இந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை இங்கிருக்கின்ற அமைச்சர்களுக்கும் அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கும் கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் இன்று கடல் தொழில் அஹ், திணைக்களத்தினால் முறையாக வழங்கப்பட்டிருக்கின்ற சுருக்குவலை அனுமதி பத்திரம் பெற்ற மீனவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்ற இந்த செய்தி உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது சபை தலைவர் அவர்களே. ஏனென்றால் இன்று இந்த சுருக்குவலை அனுமதி பத்திரத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த ஏழு மைல் நிபந்தனைகள் தான் இதனுடைய பிரதான காரணமாக காணப்படுகின்றன. இந்த ஏழு மைல் நிபந்தனைகள் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த குடா பகுதிகளுக்கு பொருத்தமற்ற ஒரு நிபந்தனையாக காணப்படுகின்ற காரணத்தினால்தான் இன்று இவ்வாறான நடவடிக்கைகள் இந்த இடங்களிலே மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக இப்பொழுது முஸ்லிம்கள் ஹஜ் பெருநாளை எதிர்கொள்ளுகின்ற இந்த நேரத்திலே அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மீனவர்கள் அந்த பெருநாளுக்காக சில வருமானங்களை ஈட்டிக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே அவர்கள் கடலுக்கு செல்லுகின்ற இந்த நேரத்திலே இன்று இவர்கள் ஒரு தீவிரவாதிகளாக அல்லது போதைப் பொருட்களை கடத்துவர்களாக கருத்தில் கொண்டு இன்று இவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகையால் இந்த தாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நடவடிக்கை எந்த அடிப்படையிலே நடைபெற்றிருக்கின்றது என்பது ஒரு சரியான பரிசோதனை செய்யப்பட வேண்டும், விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக காணப்படுகின்றன. இன்று இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதற்கான அனுமதியை இந்த கடற்படையினருக்கு யார் வழங்கியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று அவர்கள் ஒரு ஒரு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு இன்று உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்குமாக இருந்தால் இன்று நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று மீனவர்கள் பல கஷ்டங்களை அவர்கள் அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இன்று அவர்களுடைய அந்த தொழிலை மேற்கொள்ளுகின்ற செயற்பாடுகள் கூட ஒரு அபாயகரமான ஒரு செயற்பாடாக மாறி இருக்கின்றது. இதற்கு முன்னர் இவ்வாறான மீனவர்களை அந்த கடைப்படையினர்கள் இந்த நான் சொன்ன நிபந்தனைக்கு அடிப்படையிலே அவர்களுடைய பொருட்களை பறிமுதல்கள் செய்வார்கள் அல்லது இவர்களை பயமுறுத்துவார்கள்,
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් තියෙන ඔබතුමාට.
பயமுறுத்துவார்கள், அச்சப்படுத்துவார்கள். இன்று இந்த நிலை மாறி இன்று துப்பாக்கிச் சூடு செய்கின்ற ஒரு நிலைக்கு இந்த நிலைப்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் இன்று இந்த பிரதேசத்திலே இது இனவாதமாக கூட பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் இன்று சுருக்கு வலைக்கான இந்த அனுமதி பத்திரம் இன்று காலி, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை போன்ற பிரதேசங்களிலே பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இது கிழக்கு அல்லது வடக்கிலே பயன்படுத்துகின்ற பொழுது தடை என்று சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகையால் இந்த நாட்டிலே அந்த வலை திட்டம், அதாவது அந்த வலை தடை செய்யப்படுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முற்று முழுதாக அந்த வலை தடை செய்யப்பட வேண்டும். ஆனால் இன்று பிரதேசங்கள் ரீதியாக சில சில பிரதேசங்களிலே தடையாகவும் சில சில பிரதேசங்களிலே அது செய்யக்கூடிய அளவுக்கும் இருக்கின்ற காரணத்தினால் இன்று இது இனவாதமாக கூட பார்க்கப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஆகையால் நேற்று குச்சவெளி பிரதேசத்திலே நடைபெற்றிருக்கின்ற இந்த நிலைப்பாட்டை அரசாங்கம் கருத்தில் கொண்டு இதனுடைய சரியான விடயங்கள், இதனுடைய விசாரணைகளை ஆரம்பித்து அரசாங்கம் விசாரணைகளை ஆரம்பித்து இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயம்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
இதனுடைய யதார்த்தங்களை புரிந்து அந்த மீனவர்களுக்கான நிவாரணங்கள், அந்த மீனவர்களுக்கான சரியான விடயங்களை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ගරු ෆස්මින් සරීෆ් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දොළහක කාලයක් ලැබෙනවා.
මූලාසන වාඩි වෙලා ඉන්න මන්ත්‍රීතුමාගෙන් බොහොම ස්තුතියි. ඇත්තටම ඔයාලා දන්නවා එක්දාස් නවසිය හැත්තෑ අටෙන් පස්සේ දේශපාලනයට ආපු විරුද්ධ පක්ෂයේ අද ඉන්න සියලුම මන්ත්‍රීවරුන්ගෙන් වැඩි පිරිසක් වංචා දූෂණයට තමයි මූලික වුණේ. ඇත්තම කියනවා නම් අපේ ලාල්කාන්ත ඇමතිතුමාට රිලව් සම්බන්ධව අද එක මන්ත්‍රී කෙනෙක් මෙතන චෝදනාවක් කිව්වා. ඇත්තටම කොළඹ ඉන්න මන්ත්‍රීවරුන්ට දන්නේ නෑ ගමේ ඉන්න දුප්පත් පවුල්වල වගා කටයුතු කරන ඒ කට්ටිය වෙන දුක. එක්දාස් නවසිය හැත්තෑ අටෙන් පස්සේ தமிழ்ல கொஞ்சம் கதைக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு அரசியல் செய்த எதிர்க்கட்சி அநேகமான அரசியல்வாதிகள் ஊழல் செய்வதற்காகவே அரசியலுக்கு வந்தார்கள். அதே போல அவர்களுக்கு அடிபணிந்து செல்லக்கூடிய சில அரச ஊழியர்களும் அவர்களுக்கு உ- உதவி ஒத்தாசை செய்து கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், இருந்த முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபே ராஜபக்ஷ அவர்கள் எத்தனை வ- எத்தனை வழக்குகளில் இருந்து டெக்னிக்கல் ஃபோல் என்று சொல்லி விடுதலை ஆனார்கள் என்று. அதே மாதிரி இன்றைக்கு தெரியும், வழக்குக்கு வராமல் கூட இன்றைக்கு முன்னாள் ஜனாதிபதியின் சகோதரர் அமெரிக்காவில் இருந்து கொண்டிருக்கிறார். இவர்கள் ஒரு நாளும் நீதிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கவில்லை. அதே மாதிரி முன்னால் ஒரு அமைச்சர் எங்கள் மீது பாரிய சேறு பூசக்கூடிய ஒரு அமைச்சர் இருந்தார். ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் சென்று எனக்கு வாமையான போமிட் மட்டும்தான் இருக்கிறது, அதை தாருங்கள் என்று கெஞ்சிய வீடியோக்கள் அன்று பல மீடியாக்களில் பேஸ்புக்களில் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருந்தது. அதே போல அப்பாவி விவசாயிகளுக்கு கொண்டு வரக்கூடிய உரத்தில் வஞ்சகம் செய்த மஹிந்தானந்த அலுத்கமே கரம்போட் வாங்கிய பிரச்சனையில் அஞ்சு கோடி ஃபைவ் பாயிண்ட் த்ரீ மில்லியன் வஞ்சகம் செய்தார். நாட்டுக்கு மருந்து தவிர்ந்த மவிர்ந்த சந்தர்ப்பத்தில் அப்பாவி நோயாளிகளுக்கு கொண்டு வந்த இருந்த மருந்தில் கெஹல்ல ரமுக்கல்ல அநியாயம் செஞ்சு நாட்டிற்கு சாபக்கேடாக இருக்கு இருந்தார். அவர்களுக்கு நிச்சயமாக எங்கள் அரசாங்கம் நிச்சயமாக தண்டனை பெற்று கொடுக்கும். அதே போல இன்று எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய சில எம்பிமார்களுக்கும் அதே போல எலி வெளியே இருந்து இந்த முறை பாராளுமன்றத்தில் தோல்வியடைந்து வெளியில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நிச்சயமாக எங்கள் அரசாங்கம் நிச்சயமாக தண்டனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல உங்களுக்கு தெரியும், இது கம்பளை நகர நகரத்தை எடுத்துக்கொண்டால் ஊழல் அரசியல்வாதிகள் அரச ஊழியர்களால் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரு வீடு கட்டுவதற்கு ஃபோமிஷன் எடுப்பதற்கு கூட இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதினாயிரம் லஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் கம்பளை நகரம் இருக்கின்றது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டும், முன்னாள் உபநகர பிதா அவர்கள் ஒரு கானை மறைத்து வடிகால் அமைப்பை மறைத்து வீடொன்றை கட்டியுள்ளார். அவரின் பெயர் மின்னா சின்னதொரு என்று சொல்லக்கூடியவர். அதன் மூலம் கம்பளை பிரதேசத்தில் பாரிய வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக நான் சில அரசு அதிகாரிகளுக்கு அனுமதித்து வார்த்தைகளை சொன்னாலும் அது சம்பந்தமாக சில அரசியல் வாதிகளின் தூண்டுதலினால் நடவடிக்கை எடுப்பதில்லை. அதே போல உங்களுக்கு தெரியும், அத்தோடு கலந்த காலம் கம்பநகரின் அபிவிருத்தி அனைத்துமே அம்புலுவாவ முன்னேற்றத்துக்காக வழங்கப்பட்டது. ஆனால் கடை கவலைக்கிடமான விடயம், அம்புலுவாவ இன்று தீமு ஜெயரட்ன பதனம இற்கே செல்கின்றது. அதன் மூலம் வரக்கூடிய அனைத்து வருமானமும் தீமு ஜெயரட்ன பதனமுக்கு செல்கின்றது. அதை எங்கள் அரசாங்கம் நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் அரசாங்கத்துக்கு கை எடுத்து அதன் மூலம் வரக்கூடிய ஆதாயங்களை திரைசேரிக்கு நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு முயற்சிப்போம். அதே போன்று உங்களுக்கு தெரியும், நான் பௌத்த மதம் மீது எங்கள் தேர்கள் மீதும் மிகவும் மதிப்பும் மரியாதையும் வைத்துள்ளேன். அதே போல் உங்களுக்கு தெரியும், எங்கள் நியோஜ எமத்தி முனீர் மௌலவி அவர்கள் சம்பந்தமாக ஞானசார தேரர் அவர்கள் சில வெறுக்கத்தக்க ஜாதிவாத பேச்சுகளை பேசுகின்றார்கள். அவர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏற்கனவே இலங்கை நீதிமன்றத்தில் இரண்டு முறை தண்டனை பெற்று ஒரு முறை ஜனாதிபதி அவர்களின் சமாபம் எடுத்துக்கொள்ள பெற்ற ஒருவராயிருக்கிறார். அவர் வருங்காலத்தில் இது போன்ற ஜாதிவாத பேச்சுகளை பேசினால் எங்கள் அரசாங்கம் நிச்சயமாக அவர் மீது நடவடிக்கை எடுத்து சட்ட நடவடிக்கை எடுக்கும். அதே போன்று எங்கள் நான் பாதுகாப்பு அமைச்சருக்கு ஒரு விஷயத்தை கூறிக்கொள்கின்ற விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், திகன, பேருவல, கென்றி போன்ற இடங்களில் நடந்த வன்முறைகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதோடு அது சம்பந்தமாக ஜாதிவாதி கருத்துக்களை பரப்பிய அனைவர் மீதும் ஒரு விசாரணை கமிஷன் ஒன்றை ஏற்படுத்தி இதன் பின்பு இந்த நாட்டில் எந்த ஜாதிவாத எந்த மதவாத பிரச்சனைகளும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அத்தோடு எங்கள் சில முஸ்லிம் எம்பிக்கள் பலஸ்தீனத்தை பற்றி நீதி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்று தாஜுதீனுக்கு நடந்த அநீதியை பற்றி பேசாதவர்கள் இன்று பலஸ்தீன் மக்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக ஒன்றை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பலஸ்தீன மித்தத்துவ சங்கமையில் எங்கள் பிமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்கள் முன்னாள் தலைவராக இருந்தார்கள். இந்த இந்த தடவை எங்கள் புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். நாங்கள் பலஸ்தீன மக்களுடன் தான் முஸ்லீம்கள் அனைவரும் இந்த அரசாங்கமும் நிச்சயமாக இருக்கின்றது. நாங்கள் எந்த விதத்தில் பயங்கரவாதத்துக்கும் துணை போகக்கூடிய ஒரு அரசாங்கமாக இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அரசாங்கமாக நிச்சயமாக இருக்கின்றோம். இன்று முஸ்லிம்கள் மீது பாரிய கரிசனையுடன் எங்கள் ஜனாதிபதி நடந்து கொண்டுள்ளார். முஸ்லிம்களுக்கு தேவையான அனைத்து அபிவிருத்திகளையும் கட்சி பேதம் பார்க்காமல், மத விடயங்கள் பார்க்காமல் இலங்கையில் உள்ள அனைத்து மக்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு சேவையை செய்து கொண்டுள்ளார். அதே போன்று உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் இந்த நாட்டில் இன்று பாரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. கொழும்பில் வாழக்கூடிய ஒரு எம்பி உங்களுக்கு தெரியும், எங்கள் மீது பல சேறு பூசும் நடவடிக்கைகளை கூறிக்கொண்டு தொடர்ந்து இருந்தார். அவர் நிச்சயமாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கொழும்பில் இருந்து பல விஷயங்களை சொன்னாலும் கிராமங்களில் சென்று பார்வையிட்டால் தான் தெரியும். கிராமங்களில் உள்ள தவறுகளை நாங்கள் சுட்டிக்காட்டி இன்றெங்கள் ஜனாதிபதி முழு நாட்டுக்குமான ஜனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கிறார்.